மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம்.
பூம்புகார் தன்னிலே வாழ்வணிகர் குல பூதலம் தான் புகழ் மாநாகனும் பூவையாம் தன் மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
காரைதீவு அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த வைகாசி திங்கள் திருக்குளிர்ச்சி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
நல்ல முகூர்த்தம் அதை பார்த்து எங்கள் நங்கையாம் கண்ணகி தாயாரின் எல்லையில்லா புகழ் நல்ல மணவோலை எல்லோர்க்கும் தான் கொடுத்து
மேருவரை உற்றதென பாரமா தவிதந்த மெய்யன்பு தீரவரு கைமுதலில்லாமல் பாரமா நூபுரம் தனவிற்க வென்றே பண்ணு தமிழ் மதுரை மண் பதியதனில் வந்து மாறவேள் ஒத்த வடிவான கோவலன்றன் மதுரை மண் கொன்ற பலி வாங்கி வருகின்ற காரதீவில் கோயில் கொண்டு வாழ்கின்ற கண்ணகை கமலபதம் கனவிலும் கருதுவனே.
கொட்டிய மேளம் குரவையோடு மிக கூட்டமாய் பந்தங்கள் சூழ்ந்து வர பட்டு பட்டன்றுமே வானவடியோ
அன்புமை அடியார்களே, கிழக்கிலங்கையின் தென்பால் அருள்வளமும் திருவளமும் நிறைந்திலங்கும் செந்தமிழ் மாட்சியும் சைவத்தின் உயர்நெறியும் கமழும் தொன்மை வாய்ந்த அழகு நிறை காரைதீவு கிராமத்தில் காவல் தெய்வமாக பன்னெடும் காலமாக திருக்கோயில் கொண்டு அருள் ஜோதி வீசும் ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த குரோதி வருட வைகாசி திங்கள் திருக்குளிர்ச்சி விழா நிகழும் சித்திரை திங்கள் முப்பதாம் நாள், அதாவது பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை மாலை கடல் தீர்த்தம் எடுத்து வந்து திருக்கல்யாணக்கால் நாட்டும் வைபவத்துடன் ஆரம்பமாகி வைகாசி திங்கள் எட்டாம் நாள், அதாவது இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை உதயம் திருக்குளிர்ச்சி பாடுதலுடன் இனிதே நிறைவு பெறும்.
கொள்ளையிட தாலியை கண்ணகி தன் கழுத்தில் இடத்தக்க நல்ல நேரம் வந்திடவே மங்கள மேளம் ஒலித்து மலர் தூவ மங்கைக்கு தாலியை பூட்டினரே.
முத்தமிழ் வடித்த சாற்றை முழங்கிடும் சிலம்பாய் தந்த இத்தரை வியக்கும் கற்பின் ஏந்திழை கண்ணகைத்தாய் சித்திரை வடிவம் பூண்டு காரைதீவு சிகரமானால் பத்தினி தாயை போற்றி பணிந்து நாம் இறைஞ்சுவோம் என்றும் அழைக்கின்றார்கள் ஆலய தர்மகர்த்தாக்களும் நிர்வாக சபையினரும். ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயம், காரைதீவு. நன்றிகள்.